நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் பொதுவாக இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெம்பு வந்துடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வருஷத்துல 2 மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாசம். அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா, 12 ராசிக்கும் மேஷத்திலிருந்து மீன ராசி வரலும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளா பிறக்க போகுது. இது இன்னொன்னு கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. அப்ப இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்கா என்ன நடக்குங்கிறத 5 நிமிடங்கள்ல பேசிடலாம், வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். ராசியில் இருக்கக்கூடிய ராகு, ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு. அப்ப உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களே, நிச்சயமா இப்போ கும்பராசிக்கு நேரம் நல்லா தான் இருக்கு. ஏழரை சனி நடந்த காலங்கள்ல இழக்க கூடாததையெல்லாம் இழந்த கும்பராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அற்புதம். இந்த ஆவணி மாதம் என்ன ஒரு புதுசு அப்படின்னா, ஆட்சி பெற்ற சூரியன் கும்பத்தை பார்க்கிறார், ஆனா கூட கேதுவோடு பார்க்கிறார், தான் விஷயம். அப்ப என்ன செய்வாங்கன்னா, கும்பராசி அன்பர்களே, மிகப்பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும், அல்லது புதிய வேலைகள், புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். எந்த இடத்துல நீங்க வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை வாய்ப்புகளிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே கும்பராசி அன்பர்களே சிறந்து விளங்குவீர்கள். மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெறுவீர்கள். உயர்ந்த மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய தலைவர்களுடைய தொடர்புகள் கிடைச்சி அவங்க மூலியமா வாழ்க்கையில தொழிலில் ஒரு பெரிய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கும்பராசி அன்பர்களே. அப்ப வருமானம் சிறப்பானதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனா நீண்ட நாட்களாக இருந்து வரக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். அதே போல ரகசிய தொடர்புகள் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் சூரியன் பார்க்கின்ற காரணத்தினாலே அரசாங்கத்தால் அனுகூலம். கவர்மெண்ட்டு சார்ந்து நீங்கள் ஏதேனும் ஒரு சில விஷயங்களை எதிர்பார்க்குறீங்க, ஒரு லைசன்ஸு, பர்மிஷனு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக இந்த ஆவணி மாதம் வருமானம், கடன் சுமை குறைதல், தொழிலில் சிறப்பு, வேலை வாய்ப்புகளில் பதவிகளில் முன்னேற்றம், இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைகிறது கும்பராசி அன்பர்களே. அப்ப இந்த வெற்றியில் எனக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்க பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.